சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. விழிக்கு துணை திருமெம்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. வாழ்க்கையில் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை நம்ம நல்ல முறையில் செய்யறதுக்கு நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய அருட்பிரசாதம் தான் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள். அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல உங்களுடைய பல பிரச்சனைகளும் சரி, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சரி உங்களுக்கு கைகூடும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன மந்திரங்களாக உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப எளிமையாக இருக்கும். முதல்ல பார்க்கும்போது எந்த மந்திரமும் முதல்ல சொல்லும்போது ரொம்ப பெரியதாகவும் நம்மளுக்கு அது கொஞ்சம் சொல்ல முடியுமாங்கிற மனசுக்குள்ளே ஒரு தயக்கமும் இருக்கிறது சகஜமுங்க. ஆனால் அதை நீங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல் நாள் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும், ரெண்டாவது நாள் கொஞ்சம் தெளிவாகுவோம், மூணாவது நாள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்மளுக்கு அந்த விஷயம் மாறும். இது கண்டிப்பாக நான் அனுபவித்ததை மட்டுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நாற்பத்தி எட்டு நாள் நான் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களாக இரண்டு பாடல்களாக நான் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக படியுங்க. படிக்க படிக்க நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனை பெரியது, ஆனால் நம்ம மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த பிரச்சனைகள் ரொம்ப சிறியதாய் மாறி உங்களால் தாங்கக்கூடிய வகையில் அதை நம்ம கடந்து செல்றதுக்கான ஒரு பெரிய வழியாக இது இருக்கும். அதை நான் அனுபவித்தேன், அதனால இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்கிறவங்க என்னோடு சேர்ந்து நீங்களும் மந்திரங்களை தயவு செய்து சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருள் நம்மளுக்கு முழுசாய் கிடைக்கட்டும். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த குரு கவசத்தில் அடுத்ததான பாடல், ஆறுமுக சுவாமியே உன்னை அருட்ஜோதியாய் காண, ஆறுமுக சுவாமியே உன்னை அருட்ஜோதியாய் காண, அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய், அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய், அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே, அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே, வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய், வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய், வேல்கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே, வேல்கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே, வேல்கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. மந்திரங்கள் அத்தனையும் அவ்வளவு பலமானதுங்க. ஒவ்வொரு மந்திரத்திலையும் உடல் ஆரோக்கியமாகட்டும், நம்மளுக்கான வருமானமாகட்டும், நம்ம ஒரு நிலமையிலேருந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கலாம், கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறதாகட்டும், அதே சமயத்தில் குழந்தை பேறு வேணும் என்பதாகட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அந்த மந்திரத்தின் வாயிலாக நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கிறோம். அது வந்து நம்ம மந்திரமாக சொல்லும்போது கடவுளுக்கு கண்டிப்பாக அது சமர்ப்பணமாக இருக்கும். அந்த மந்திரங்கள் சொல்லும்போது மனசில் தெளிவு கிடைக்கும், வாழ்க்கை மேம்படும், நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து செல்றதுக்கு அது ஒரு பெரிய வழித்துணையாக இருக்கும். அதை உண்மையாக நம்புங்க. நான் அதை அனுபவிக்கிறேன், அதனால தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இப்படி ஒரு தகவல்களை தெரி டெய்லியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப். நன்றி.